என் பையன் போலீஸ் ஆகணும்னு நினைச்சதுனால அவனுக்கு இந்த ட்ரக் எல்லாம் பெருசா பிடிக்கவே பிடிக்காது. ஏன் இந்த ஏரியால ட்ரக் விற்கிறீங்கன்னு தட்டி கேட்க போனாரு பாருங்க, அதுலதான் அந்த முத பிரச்சனை நடக்கும். எப்படிங்க வந்துட்டு திமுகவே இதுல இன்வால்வ் ஆகுது, அவங்க பேரே எப்படிங்க அடிப்படுது இதுல அப்படின்னா, முதல்ல இந்த தொகுதி அவரோட இது அப்படிங்கிறது முத விஷயம்.
ம்.
ரெண்டாவது பெருசா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க அப்பாவே சொன்ன ஒரு விஷயம், அந்த ரொம்ப சஸ்பெக்ட் சொல்லப்பட்டாங்க இல்லையா, அவங்கள சில பேர் பேர் இப்ப வெளியே வந்திருக்கு. அதாவது என்னன்னா, மோகன், தீபக், செந்தில், விஷால், டேவிட், இவங்க பேரெல்லாம் வந்து இப்ப வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா ரீட்டா, செல்வி, சுமதி, இந்த மூணு பேரோட ஃபேமிலி தான் அந்த மொத்த ஏரியாவே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்க்கிறோம்
இந்த மூணு பேரும் பார்ட்டியா திமுக.
வந்து குற்றங்களுக்கான விஷயங்கள் போலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது அது ரெண்டு நமக்கு என்ன இப்ப நிறைய ரிப்போர்ட் ஆக ஆரம்பிக்குதுன்னா, போலீஸே நிறைய குற்ற செயல உள்ள ஈடுபடுறாங்கன்றது தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது. இப்ப
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
சென்னை ஹவுசஸ் பகுதியில் ஒரு ஒரு குத்துச்சண்டை வீரர் boxer dhanush அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்பு அந்த பகுதிகளில் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. முதல்ல இந்த விஷயம் பின்னாடி ஒரு கொலையாளிகள் குற்ற சில பேரை பேசப்பட்டுச்சு. இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்களே பின்னணி இருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் கொலை மாதிரி பேசப்படுது. இந்த பாக்ஸர் கொலைக்கு பின்னாடி கூடிய அந்த அரசியல் என்ன, இப்போ வரக்கூடிய அந்த அப்டேட்கள் என்ன?
இப்போ இந்த இஷ்யூ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு நியூஸா வெளியே வரும்போது எப்படி வந்தது அப்படின்னா, பாக்ஸர் மரணம் அப்படின்னோடனே எல்லாரும் எப்படி அதை கனெக்ட் பண்ண பார்த்தோம்னா, எதுவுமே வராத முதற்கட்ட இதுவாக பார்க்கும்போது இந்த ஜிம் ட்ரைனர் மரணம் மாதிரி, என்னடா ஒரு பாக்ஸர் அடுத்தடுத்தா வந்து இந்த மாதிரி ஆட்கள் இறந்துட்டே இருக்காங்களே, யார் வந்து உடற்பயிற்சியில் ஈடுபடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு இதுதான் கிரியேட் பண்ணப்பட்டுச்சு. அப்புறம் தான் எதுன்னு பார்த்தா லைக் மர்டரு, இதுக்கு பின்னாடி அரசியல் கட்சிகள் சம்மந்தம் அப்படின்னும் போது ஒரு பாக்ஸர் மர்டர்ல வந்துட்டு அரசியல் கட்சிகள் சம்பந்தமா எப்படி அப்படிங்கிற முதல் கேள்வி வந்துச்சு. ரெண்டாவது வரும்போது பார்த்தோன்னா, இது பெருசா இப்ப பேசப்படுறதுக்கு ரீசன் வந்து துணை முதலமைச்சர் அவரோட தொகுதி அது. ஸோ அவரோட தொகுதியிலே இப்படி நடக்குதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது.
ம்.
ரெண்டாவது. மூணாவது வந்துட்டு என்ன அப்படின்னா, ஏன்னா மற்ற ஒரு ஏரியாஸை விட நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த போஸ்டிங்ஸ்ல இருக்க மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ் இருக்கட்டும், அவங்க தொகுதி வந்து கூடுதல், அதாவது ரொம்ப பாதுகாப்புகள் நிறைந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல தான் இந்த ஜனவரி முப்பதாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து இந்த சம்பவம் நடக்குது. அதாவது boxer dhanush அப்படிங்கிற பர்சன், இருபத்தி நாலு வயசு அவருக்கு. அவர் வந்து நிறைய நேஷனல் மெடல்ஸ் வின்னர் அவர் பாக்ஸிங்ல. அவரோட கனவு என்னவா இருந்தது அப்படின்னா, தான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படிங்கிறது அவரோட கனவா இருந்தது. இங்க அவரோட அப்பா அம்மா ராஜேஷ், ராதா அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து ராஜாஜி நகர், கிருஷ்ணம்மாள்பேட்டை, ட்ரிப்ளிகேன் இந்த இந்த பிளேஸை சார்ந்தவங்க அவங்க. ஸோ போலீஸ் கனவு இருந்ததுன்னு சரி, ஏன் ஓகே போலீஸ் கனவு இருந்தது, அதுக்காக தான் அப்புறம் எப்படிங்க பாக்ஸர் ஆனார் அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி அந்த ஏரியாக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனைனால வந்துட்டு அவர் மேல ரெண்டு எஃப்ஐஆர் விழுந்துருச்சு. ரெண்டு எஃப்ஐஆர் விழுந்த காரணத்தினால இமீடியட்டா வந்து அவர் அந்த போலீஸ்க்கு ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தார் இல்ல, அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு பாக்ஸிங் விஷயத்துக்குள்ள அவர் வந்தார்.
ம்.
சரி ஓகே, பாக்ஸிங் அந்த ஏரியால இருக்க பசங்க எல்லாருக்கும் வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு எல்லாம் பாக்ஸிங் ட்ரைனிங் கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் கொண்டு வரப்பட்டார். சரி ஓகே, ஒரு வேளை இவர் மேல ஆல்ரெடி ரெண்டு கேஸ் இருந்ததுன்னு சொல்லு சொல்லி இந்த இடத்துல இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. அதனால முன்பகை காரணமா ஏதாச்சும் இவருக்கு மர்டர் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது. இதையும் தாண்டி இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த ரெண்டு கேஸே இவர் மேல வேணும்னே போடப்பட்ட கேஸ், இவர் மேலேயே ஒரு அப்பா மேலேயே அப்படின்னு தான் அந்த இடத்துல சொல்லப்படுது. சரிங்க, அப்படி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இதுல வந்து ஒரு ஒன்பது சஸ்பெக்டை வந்து இப்ப சொல்லியிருக்காங்க, இவங்க தான் இதை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து அவங்களை தேடிட்டு இருக்காங்க. அதாவது நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதுல வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து ரெண்டு பேரா இந்த இடத்துல சொல்லப்படுது. அதாவது அருண், இறந்து போன dhanush. அருண் யாருன்னு பார்த்தோம்னா dhanush ஓட ஃப்ரெண்டு. அவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு வெளியே நிற்கும் போது, வீட்டுக்குள்ளதான் வெளியவே நிற்கும் போது இந்த ஒன்பது பேர் வந்து தாக்கியதாகவும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வெட்டு அவர் மேல இருந்து கண் எதிரில் வந்து சரிஞ்சு விழுந்து மூளெல்லாம் வெளியே வந்து ரொம்ப கொடூரமா சரிஞ்சு விழுந்தாரு அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இதை அங்க பார்த்து அருண் தடுக்க வரும்போது அவருக்கும் சரமாரி வெட்டுகள் ஏற்பட்டு அவருக்கும் கிட்டத்தட்ட உடம்பு முழுக்க ஸ்டிச்சஸ் போட்டு பதினோரு ஸ்டிச்சஸ்க்கு மேல போடப்பட்டிருக்கு அவருக்கும் ஆப்ரேட் பண்ணி அவருமே இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு இருக்காரு.
ம்.
சரி ஓகே, அப்படி என்னதாங்க இவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெளியாட்கள் அது இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதையும் தாண்டி அவருடைய தந்தை ராஜேஷ் அவர்கள் நிறைய மீடியால பேசின நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துல சொல்லிட்டோம், துணை முதலமைச்சர் தொகுதி, அதனால பாதுகாப்பு ரொம்ப அதிகமா இருக்கும், எந்த தவறுகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளே இருக்காதாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். பட் அப்படியெல்லாம் இல்லைங்க, அதையும் தாண்டி இதுல நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே அந்த இடத்துல ஷாக்கிங்கா இருக்கு. என்னன்னா, இல்ல அந்த ரொம்ப சஸ்பெக்ட் சொல்லப்பட்டாங்க இல்லையா, அவங்கள சில பேர் பேர் இப்ப வெளியே வந்திருக்கு. அதாவது என்னன்னா மோகன், தீபக், செந்தில், விஷால், டேவிட், இவங்க பேரெல்லாம் வந்து இப்ப வெளில வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா ஃபுல்லா ரவுடிசம் பண்றவங்க அந்த ஏரியால ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஏரியால வந்துட்டு சில பேர் சில பர்சனோட பேர்கள் வந்து ரொம்ப ஆஃபன் அடிபட்டு இருக்கு அந்த இடத்துல. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மூணு லேடிஸோட பேரை அந்த இடத்துல சொல்றாங்க. யாருன்னா ரீட்டா, செல்வி, சுமதி. இந்த மூணு பேரோட ஃபேமிலி தான் அந்த மொத்த ஏரியாவே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இந்த மூணு ஃபேமிலி இங்க இருந்து காலி பண் பண்ணியிருந்தாங்கன்னா எப்பயும் இந்த ஏரியா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது முதல்ல இந்த dhanush உடைய அப்பா ராஜேஷ் அவர் வைக்கிற ஸ்டேட்மெண்ட்டா அந்த இடத்துல பார்க்கப்படும்.
இந்த மூணு பேரும் பார்ட்டியா திமுக?
மூணு பேரும் திமுகன்ற மாதிரி இல்ல, இந்த மூணு பேரோட ஃபேமிலிஸ் ஃபுல் ரவுடிசம் அங்க பண்றவங்க.
ம். ஓகே ஓகே.
ஆ ஒரு பக்கம் இந்த ரவுடிசம் பண்றவங்க ஓகே.
ம்.
இதை தாண்டி ஓகேங்க கட்சி கட்சின்றாங்க, இல்ல எப்படிங்க வந்துட்டு ஆஹ் எக்ஸ் நம்ம வந்து கட்சி சார்ந்துன்னு சொல்லுவோம், எப்படிங்க வந்துட்டு திமுகவே இதுல இன்வால்வ் ஆகுது, அவங்க பேரே எப்படிங்க அடிப்படுது இதுல அப்படின்னா முதல்ல இந்த தொகுதி அவரோட இது அப்படிங்கிறது மொதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது பெருசா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க அப்பாவே சொன்ன ஒரு விஷயம் என்ன, அந்த இடத்துல நமக்கு சில நியூஸ் சேனல்ஸ் நம்ம பார்க்கும்போது அந்த இறுதி நிகழ்வுகள் நடக்கிறப்ப dhanush ஓடது என்ன சொல்லியிருந்தார் அந்த இடத்துலனா, இங்க வந்து பத்து வருடங்களா இந்த ஏரியால வந்துட்டு கஞ்சா, டேப்லெட் ஃபார்மேட்ல ட்ரக்கு இதெல்லாம் வந்துட்டு இங்க சர்க்குலேஷன்ல இருக்குன்னு அவர் சொன்னார்.
ம்.
நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக் வரலாம் அந்த இடத்துல. ஏங்க, ட்ரக்குன்ற ஒரு விஷயம் இருக்கவே கூடாது தமிழ்நாட்டில். It is against law, N D P S act இதெல்லாம் லாக்கு அகெயின்ஸ்டா இருக்க ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு மாசம், ரெண்டு மாசம் இல்லை, பத்து வருஷமா இங்க இருக்குன்னு சொல்றாங்க புழக்கத்துல. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் இருக்க தொகுதியிலே இந்த மாதிரி இருக்குன்னா அது எப்படிங்க பாசிபிள்? இப்போ போலீஸ் என்ன கண்டுக்கலையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இந்த இடத்துல நமக்கு வந்துகிட்டே இருக்கு அடுத்தடுத்து அடுத்து. சரி, ஓகே, இதெல்லாம் யாருங்க இந்த இடத்துல புழக்கத்துல விட்டாங்க எல்லாம் பார்க்கும்போது இந்த சஸ்பெக்டா இருக்க ஒன்பது பேர் சொல்லப்படுது இல்லையா, அவங்கள தான் இது கூட வந்து இந்த இடத்துல வந்து மேட்ச் பண்ணி கொண்டு வர்றாரு அவங்க அப்பா. மொதல் விஷயம். ரெண்டாவது, இந்த நம்ம இந்த மூணு லேடிஸ் சொன்னோம் இல்லையா, ரீட்டா, செல்வி, சுமத்தின்னு. அதுல சுமத்தின்ற பேர் தான் நிறைய அடிப்படுது. அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் தான் முனியா.
ம்.
இவங்க ரெண்டு பேரோட பேர் தான் ரொம்ப அடிப்படுது. இவங்களோட பசங்க தான் இதுல வந்து எட்டு பேருன்னும், மிச்சவங்க பசங்க அதாவது எட்டு ஒன்பது பேர், அது நம்ம கரெக்டான கவுண்ட்ஸ் இன்னும் வரல. இந்த மூணு பேர் பசங்க ஓகே.
இந்த மூணு பேருடைய பசங்க.
அதுல மெயினா ஜாஸ்தி பசங்க வந்து இந்த சுமதி, முனியா அவங்களோன்ற அவங்களுடைய பசங்க தான் இதுலன்னு சொல்லப்படுது முதற்கட்டமா.
ம்.
அதுலதான் அடிக்கடி உங்க பேர் வந்து அடிபட்டுட்டே இருக்கு. சரிங்க, இது இது ஒரு விஷயம், இது வந்து பிரசன்ட்ல நடக்குது, இவங்க தான் வெட்டிட்டாங்க, ஓகே. இதை தாண்டி அப்படியே நம்ம போறோம்னா அவர் மேல ரெண்டு கேஸ் இருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, dhanush பேர்ல ஆல்ரெடி dhanush பேர்லயும் அவங்க அப்பா ராஜேஷ் பேர்லயும்.
ம்.
அது என்னங்க கேஸ், ஏங்க அது வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல அடிபடுற பேர் தான் எம் கே மூர்த்தி அப்படிங்கிற பர்சனோட பேர் வந்து அந்த இடத்துல அடிபடுது.
ம்.
அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அந்த ஏரியால வந்து ஒரு டெத் ஆகும்போது இவங்க வந்து அந்த கானா கச்சேரியெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த கானா கச்சேரியெல்லாம் வைக்கும் போது இந்த மூர்த்தி அவர் வந்துட்டு ஏன் பேனர்ல ஏன் பேர் போடலன்ற ஒரு சண்டைகள் அவங்களுக்குள்ள நடக்குது. அந்த மாதிரி ஒரு சண்டைகள் நடக்கும்போது அதுல வந்து வாக்குவாதம் ஆகி அவர் ரொம்ப அசிங்கமா பேச போய் dhanush என்ன பண்றாருன்னா அவர் மேல கை வச்சுடுறாரு அந்த இடத்துல.
ம்.
இவங்க அப்பாவை ஏரியால இருக்கவங்க எல்லாம் அசிங்கமா பேசும்போது dhanush அந்த இடத்துல அடிக்க போய் அப்பவே அவங்களுக்குள்ள வாக்குவாதங்களாகி நான் வந்துட்டு உன்னை என்ன பண்றேன்னு பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பாரு அப்படிங்கிற மொதல் சண்டை வந்து நடக்குது.
ம்.
அது எப்போ நடக்குது அப்படின்னா ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்பு முன்பே அது நடக்கக்கூடியதா சொல்லப்படுது. அது மொதல் விஷயம்.
ம்.
அதுல வந்து பெருசா இவங்களுக்குள்ள கேசஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்லப்படுதுன்னா டுவெண்ட்டி தேர்ட் ஜான்வரி, போன ஜனவரி, அந்த ஜனவரியில வந்து பாக்குற பாக்குறப்போ திரும்ப இவங்களுக்குள்ள வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
ம்.
திரும்ப இன்னொரு டெத் ஆகுது. அதுல பேனர் பேர் வைக்கும்போது பிரச்சனைகள் ஆகும்போது அப்ப இந்த எம் கே மூர்த்தி சூஸ் பண்றது தான் இந்த ஒன்பது பேருன்னு சொல்லப்படுது.
ம்.
யாரையாவது வச்சு நிறைய கூலிப்படை கிட்ட பேசியிருக்காங்க, அதாவது dhanush ஐ வந்து அடிக்கிறதுக்கு. ஏன்னா அது வந்து பர்சனல் ரிவெஞ்ச், ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி அந்த இடத்துல ஆயிடுச்சு. அதனால இவரை இவரை வந்து கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போய் கூலிப்படை கிட்ட பேசியிருக்காங்க, வெளியாட்கள் கிட்ட பேசியிருக்காங்க. யாரும் முன் வராதப்போ, ஏன்னா அவன் ஒரு பாக்ஸர், எங்களால முடியாது அப்படின்னு யாரும் முன் வராததப்போ வந்துட்டு இந்த ஒன்பது பேரை செட் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, சரி முன்னாடியே வந்து இவங்களுக்குள்ள திரும்ப கை கலப்பு ஏற்படுது இல்லையா, இந்த மூர்த்தி அவங்க வரும்போது இவங்க ஆக்சுவலி அப்போ வந்து இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கேஸ் வந்து பிரைமா ஃபேஸ் இல்லை அப்படிங்கிறதால இவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துடுறாங்க. ராஜேஷ் ஆகட்டும் அவரோட பையன் dhanush வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துறாங்க. எடுத்துட்டு அவங்க அட்வொகேட் என்ன சொல்றாருன்னா, அட்வொகேட் இவங்க என்ன சொல்றதா சொல்லப்படுதுன்னா, இல்ல இது வந்துட்டு எதுக்கு நம்ம வளர்த்துட்டே போனோம், தெரியாம கோவத்துல ஏதோ ரெண்டு கையை வச்சுட்டான் பையன் மேல, ஸோ நாங்க மன்னிப்பு கேட்டுறோம், இது இனிமே வளர்த்துட்டே போனா இதோட இதை முடிச்சுக்கலாம்னு போய் அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னாலும் அப்படி இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ அப்பதான் யார் இவங்களை கொலை பண்ண கிடைப்பாங்க கிடைக்கப்பாங்கன்னு தேடும் போது தான் இந்த ஒன்பது பேர் அவங்க உள்ள செட் பண்ணி இவரை வந்து அன்னைக்கு நைட்டு கொலை பண்ணப்பட்டதா சொல்லப்படுது.
ம். இப்ப திமுகவினர் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இது வந்து அரசியல் கொலையாக பார்க்கப்படுது. இப்ப இது வந்து அரசியல் கொலைக்குள்ள வருமா?
இது அரசியல் கொலைன்றதை தாண்டி இங்க மக்களோட கேள்வி என்ன இருக்குன்னா, இப்ப ராஜேஷ் அவங்க அப்பாவே என்ன சொல்றாரு இந்த இடத்துல, சாரி இங்க dhanush அவங்க அப்பாவே என்ன சொல்றாரு இங்க அப்படின்னா, இறந்தவருடைய அப்பா, இங்க தாங்க நான் தண்ணி கேன் போடுற கடை வச்சிருக்கேன், ஏன் கடை முன்னாடியே உட்காந்து கஞ்சா அடிச்சுட்டு அந்த ட்ரக் டேப்லெட் போட்டுட்டு இந்த பசங்க மேல இந்த ஏரியால இந்த இன்னும் சில பேர் இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கவங்க மேல ஏகப்பட்ட ஸ்நாச்சிங் செயின் ஸ்நாச்சிங் கேஸ் இருக்குன்றாங்க.
ம்.
அப்போ இப்போ சீங்க நம்ம வந்து ஒரு கிரைம் ஹிஸ்டரியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப போயிட்டு ஒரு கிரைம்ல ஈடுபடுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சரக்கடிக்கிறதை தாண்டி ட்ரக் இன்வால்மெண்ட் நிறையவே இருக்கு. இப்போ அவர் கேட்குற கேள்வி என்ன என்னவா இருக்குங்க அப்படின்னா, ஏன் பையன் போலீஸ் ஆகணும்னு நினைச்சதுனால அவனுக்கு இந்த ட்ரக் எல்லாம் பெருசா பிடிக்கவே பிடிக்காது, ஏன் இந்த ஏரியால ட்ரக் விற்கிறீங்கன்னு தட்டி கேட்க போனாரு பாருங்க, அதுலதான் அந்த முத பிரச்சனை நடக்குது.
ம்.
ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த பேனர் பிரச்சனை. ஸோ இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ரீசன்னால தான் என் பையனை கொலை பண்ணாங்க. ஒண்ணு, இது எப்படி இந்த இடத்துல வந்து அரசியல் ரீதியா எடுத்துட்டு வரப்படுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரக்கை ஒழிக்கணும், ட்ரக்கை வந்து புழக்கத்துல விடக்கூடாதுன்றது தான் ஃபர்ஸ்ட் விஷயமா இந்த இடத்துல இருந்துச்சு. அதனால அதனால நிறைய உயிர்கள் போது நிறைய குற்றங்கள் நடக்குதுன்றது விஷயம்தான். ஸோ ஒரு ஆளும் கட்சியில இருக்க ஒரு துணை முதலமைச்சரோட தொகுதியிலே இந்த மாதிரி நடக்குதுன்றது மொதல் பாயிண்ட் ஒண்ணு.
ம்.
அதுதான் பெருசா அந்த இடத்துல கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. அவர் இன்னும் என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு, யாருமே தொகுதிக்கு வந்து பார்க்கல அப்படிங்கிறது மொதல் விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இந்த கஞ்சா புழக்கத்தினால தானே இது வந்துட்டு ஒரு பிரைமா ஃபேஸே ஒரு பேஸே ஸ்டார்ட் ஆச்சுன்றாங்க இந்த இடத்துல இருந்து.
ம்.
அதாவது அதை என் பையன் தட்டி கேட்க போனதுனால அந்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, என் பையன் பாட்டுக்கு அவன் வாழ்க்கையை பார்த்திருப்பான்ல. ஸோ இவ்வளோ இருந்தும் எல்லாமே இருந்தும் பத்து வருஷமா எப்படி கஞ்சா புழக்கத்துல இருக்கு, அதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா வைக்கப்படுது.
ம். ம். சரி, இப்ப இந்த வழக்குல வந்து யாராவது கைது செய்யப்பட்டிருக்காங்களா? இப்ப யார் மேலாவது கைது நடவடிக்கை அந்த மாதிரி போயிருக்கா?
இல்ல, இப்ப தனிப்படை அமைச்சிருக்காங்க, அவங்க ஒன்பது பேரையுமே வந்துட்டு இப்ப கைது பண்றதுக்காக.
ம்.
பட் ஒன்பது பேர் இது வரைக்கும் சிக்கல, ஆள் வந்து அப்ஸ்கேண்டா தான் இருந்துட்டு இருக்காங்க.
ம். இப்போ இதுல இப்போ பொதுவா வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. தமிழ்நாட்டை சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி சென்னையில ரவுடிசம் இது வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றாங்க. இப்போ இது மூலமா நம்ம அதை வந்து அப்ப அந்த நிலைகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை எப்போதும் நடக்கிறது போலதான் இருக்கா? அவங்க குற்றச்சாட்டுல உண்மைகள் இருக்கா?
இப்போ குற்றச்சாட்டுனா ரீசெண்ட் டைம்ல இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்துட்டு சொல்ற மாதிரி போலீஸ் சரியா வந்துட்டு பாதுகாக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருந்தாலும், சரி நிறைய விஷயங்களுக்கு ப்ராப்பரா வந்து குற்றங்களுக்கான விஷயங்கள் போலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அட் அதர் ரெண்டு நமக்கு என்ன இப்போ நிறைய ரிப்போர்ட் ஆக ஆரம்பிக்குதுன்னா, போலீஸே நிறைய குற்ற செயல உள்ள ஈடுபடுறாங்கன்றது தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது. இப்போ ஞானசேகரன் கேஸ் ஆகட்டும், அண்ணா நகர் கேஸ் ஆகட்டும், இப்போ ரீசெண்டாக பதிமூணு வயசை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அதாவது டிராஃபிக் போலீஸ் ராமன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பர்சன்ஸ் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா போலீஸே அடுத்து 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 உள்ள ஒரு எஸ்ஐ வந்துட்டு ஒரு வழிப்பறியில இன்வால்வ் ஆனதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து சொல்லப்படும் போது எப்படி பார்க்கப்படுதுன்னா, சரிங்க நடக்க குற்ற குற்ற குற்றங்கள் ஒரு பக்கம் நடக்குது, அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், போலீஸ் அஃபீஷியல்ஸ் உள்ள இப்படி இன்வால்வ் ஆகிறாங்களே, அப்ப அதுக்கு என்ன காரணம், இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நமக்கு நிறைய கொஸ்டின்ஸாவே ரைஸ் ஆயிட்டு இருக்கு.
ம். இப்போ இந்த தனுஷுடைய இறப்புல இப்போ இதுல முக்கியமான காரணங்கள்ல ஒன்றா பார்க்கப்படுது கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது. இப்போ அந்த பகுதிகளில் கஞ்சா புழக்கம்ங்கிறது இந்த விசாரணைக்குள்ள வருமா? அதையும் சேர்த்து கொண்டு வருவாங்களே இதுக்குள்ள?
கண்டிப்பா கொண்டு வருவாங்க. ஏன்னா கஞ்சா நம்ம சொல்ற மாதிரி அகெயின்ஸ்ட் லா, அந்த விஷயம் புழக்கத்திலே இருக்கக்கூடாது. அதாவது ஜீரோ பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம லா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆல்கஹாலே வந்துட்டு சர்டன் இதுக்கு மேல வந்துட்டு எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்றது தான் அங்க சொல்லப்படுது இந்த இடத்துல இல்லையா?
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரக்ஸை எப்படி இவ்வளோ இன்வால்வ்டா உள்ள கொண்டு வந்ததுன்னு போது இந்த ஒன்பது பேரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரும்போது இவங்க என்ன விஷயத்துக்காக இவங்களுக்குள்ள இந்த பழிவாங்குதல் வந்து நடந்தது, அந்த அளவுக்கு கொடூரமா நடக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இந்த எம் கே மூர்த்தி அவர் பேரும் உள்ள அடிப்படுது, இந்த சுமதி முனி அவங்க பேரும் உள்ள அடிப்படுது. இது யார் சொல்லி செய்யப்பட்டது?
ம்.
ஒருவேளை இவங்க ஏவப்பட்டு காசு கொடுக்கப்பட்டு செஞ்சாங்களா, இல்ல அவங்களுக்கும் இவங்களுக்கும் பர்சனல் ரிவெஞ்ச் ஆல்ரெடி இருக்கா, இல்ல எ- எங்க இருந்து இப்போ ஒருவேளை அவங்க கஞ்சா அடிக்ட்னு தெரிஞ்சு ஒரு விஷயம் இங்க ப்ரிலிமினரியா சொல்லப்படுது, அதாவது தனுஷோட தந்தையினால.
ம்.
ஒருவேளை அப்படி இருந்தா அவங்களுக்கு எங்க இருந்து கஞ்சா கிடைக்குது, யார் அவங்களுக்கு சப்ளை பண்றா, இவங்க யார் யாருக்கெல்லாம் சர்க்குலேஷன் விடுறாங்க அப்படின்னும் போது இது ஒரு பெரிய செயின், பெரிய இன்வெஸ்டிகேஷனா இது கண்டிப்பா எடுத்துட்டு போகப்படும்.
ம். சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.